ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த அனுபவம் என்ற தலைப்பில் 4வது பாடலில் குள்ளை என இன்பம் கொடுத்தாய், குள்ளை என இன்பம் கொடுத்தாய், நினது செல்வ பிள்ளை என எனக்கு பெயரிட்டாய், தெல்லமுதம் தந்தாய், சமரச சன்மார்க்க சங்கத்தே வைத்தாய், எந்தாய் கருணை இது என இப்பாடலை பதிவு செல்கின்றார்கள். சமரசம் என்பது இதுவரை வந்த சமய மார்க்கம், சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம் யாவையும் அறிவு உயர்ந்தது சமரசம். சுத்தம் என்பது தூய அறிவு. சன்மார்க்கம் சிகரமாகிய பேரொளி கடவுளின் முடிவான நிலைவாகிய மெய்யெழுத்தின் 18வது நிலையாகிய என் பொய்யான உடலில் மெய்யாக மாறி கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். சங்கம் புறவினத்தில் அகவினத்தார் கூடி சத்துசாரம் செய்வது. அதன் முடிவு புருவமத்தியாகிய கூடஸ்தானத்தில் அருள் கூடி கடவுள் நிலையறிந்த மயமாதல் வைத்தாய். இயற்கை உண்மை கடவுள் இவரை வருவிக்க உற்று எனைத்தும் துன்பில்லாத தெய்வ நெறியை வழங்கி உலகளாம் பரவ காரணம். உலகம் என்றால் உயிர். உயிரின் முதல் துன்பம் பசி. அந்த பசியை போக்கக்கூடிய தேவை உள்ளதால் பெருமான் மூலம் 23/5/1867 வைகாசி 11 தர்மசாலை நிறுவி அன்னவரயம் செய்து பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி 3 பாகம் எழுதி நாம் விளங்க விளக்கம் செய்து இன்று உலகம் முழுவதும் அன்னவரயம் செய்யப்படுகிறது. எந்தாய் கருணை இது! பரமாகாசத்தில் அனாதியான வெளியில் தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் காற்றின் இயக்கமாக உள்ளது. வகரம் இது தனி சக்தி. இந்த தனி சக்தி இந்த உடம்பில் ஆன்ம அணு ஒளி இயக்க ஜீவன் காற்றின் இயக்கத்தால் இயங்குகிறது. இது உகரம். ஆன்மாவின் பிரதிபலிப்பு தான் மனம். இந்த மனம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் காற்றின் இயக்கம். இந்த எண்ணம் செயலாகி உயிர்களின் முதல் துன்பமாகிய பசி எனும் பரவகாரச் செயல் செய்ய செய்ய ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் உபகார சக்தி கூட்டி வைத்தால் அறிவு உலகறிவு கடந்த அருளறிவு. மேலும் நாம் ஜீவகாருண்யத்தால் அருள் பூரணமானால் அருள் சக்தி எனும் தயவு பேராற்றல் தானே வந்து ஆன்ம ஒளி ஒளியுடன் கலக்க பேரின்ப நிலை, அதாவது மரணமிலா பெருவாழ்வு. எந்தாய் கருணை இது என்கின்றார். இது அளவிட முடியாத இன்பமாக உள்ளதால் கொல்ல என இன்பம் கொடுத்தாய், நினது செல்லோய் பிள்ளை என ஏற்கும் பெயரிட்டாய். அவர் கூறியபடி இவர் செயல்பட்டு கடவுள் நிலையறிந்து அம்மயமானதால் 3875ஆம் பாடலில் கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் நினது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே எனவும் புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புருதி என் பிள்ளை ஆதலாலே இவ்வேலை புரிகை என்று இட்டனம் எனவும் திருவளர் பேர் அருளுடையான் சிற்சபையான் எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்தன் எல்லாம் உடையான் உருவமுமாய் அருவமுமாய் ஓய்மையுமாய் அலாவாய் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி ஒருவன் உண்டே அவன்தான் பெருமையினால் என ஈன்றான். நான் ஒருவன் தானே பிள்ளை அவன் பிள்ளை என பெரியவரெல்லாம் அறிவார் என பாடல் பதிவு செய்கின்றார். தெல்லமுதம் தந்தாய். பலகாலம் தினசரி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பிற உயிரின் பசியை நீக்கி நீக்கி நாம் பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற நாம் உயிர் பொருளை உபகார சக்தி கூட்டும். இந்த உயிர் பொருள் கூட கூட உள்ளொளி கூடும். உள்ளொளி கூட கூட ஆற்றல் கூடும். ஆற்றல் கூட கூட மனமது செம்மையாகி இந்த ஆற்றல் நாம் அருளறிவு பெற்று எல்லாமே பொய், ஆண்டவரும் ஆன்மாவும் தான் மெய்யென தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய கடவுளின் தயவு பேராற்றல் வந்து கூடினால் மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. இதுவரை யாரும் பெறாத நிலையாகிய அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே எனவும் அருள்நிலை பெற்றனை அருளொடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்ற அருளிய சிவமே எனவும் அருளை வழங்கி கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி இந்த தயவு நெறி உலகளாம் பரவவும் உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றவும் நம் பெருமான் ஒளிந்து, அதாவது மறைந்து நின்று காரியப்படுகின்றார். நாமும் அவர் கூடியபடி செயல்பட்டால் நிச்சயம் பேரானந்த பெருநிலை அடையலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.